வணக்கம். இன்றைய அரசியல் ஆடுகளம் சொல்லும் செய்திகள் என்ன? ஒரு அலசல், அரசியல் அலசல் இப்போது பார்க்கலாம். முதல் செய்தி, நாற்பத்தி நாலு லட்சம் ரூபா திருப்பதி கோயிலுக்கு நான் கொடுக்கல, அது எங்கள் வீட்டில் இருக்கிற எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் கொடுத்துட்டாங்க, அது என் பேரை போட்டு கொடுத்துட்டாங்க, நாற்பத்தி நாலு லட்சத்துக்கு நான் எங்கே போவேன் அப்படின்னு சொல்கிறாரு கே என் நேரு.
திருப்பதிக்கு நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய் நன்கொடை கொடுத்தவர்.
சார், எங்க குடும்பத்துல இருந்து கட்டுறாங்க சார், நான் கட்டல. என்கிட்ட குடும்பம் என்கிட்ட அவ்வளவு பணம் இல்லை. குடும்பத்துல இருந்து கட்டுறாங்க, அவங்க பிசினஸ் பண்றாங்க, அவங்க கட்டுறாங்க, என் பேர்ல கட்டிருக்காங்க.
நாற்பத்தி நாலு லட்சத்துக்கு நான் எங்கே போவேங்கிறார். காவேரி ஆஸ்பத்திரியே அவருக்கு சொந்தமானதுன்னு செய்தி வருது. அதுபோக வீட்டில் அறநூறு எழுநூறு மாடுகளை வச்சு மா மாட்டுப்பண்ணை நடத்தி பால் சப்ளை பண்ணுறாரு. எத்தனையோ சொத்துக்கள் அங்கே இருக்குது திருச்சி பூரா. ஒரு காலகட்டத்தில் நம்ம கருணாநிதி அவர்களே இவரை பார்த்து என்ன நேரு திருச்சியை பூரா வலைக்கு வாங்கிடலான்னு நினைக்கிறியான்னுலாம் கேட்டார். அந்த அளவுக்கு சொத்து குவித்தவர். இப்போ பார்த்தீங்கன்னா நாலாயிரம் கோடி சென்னை மாநகரத்தில் வெள்ளத்தடுப்பு நடவடிக்கைகள்னு சொல்லி அதில் யாருக்கோ கான்ட்ராக்ட் விட்டு அதில் மிகப்பெரிய மோசடி நடந்ததாக மக்களே உது வந்து புகார் சொன்னாங்க. ஏன்னா அது வ வடிகால் வந்து சரியாகவே அமையலை, சென்னையில் நிறைய இடங்கள்ல அப்படியே வெள்ளம் நிற்கிதுன்னு குற்றச்சாட்டு வந்தது. இவ்வளவு பெரிய பணத்துக்கு சொந்தக்காரர் நாற்பத்தி நாலு லட்சம் ரூபா திருப்பதிக்கு கொடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் என்னப்பா திராவிடம் ஆச்சப்பா, நீங்கள் நீங்கள் வந்து சாமியை திட்டுறவங்களாச்சே, தெய்வ நம்பிக்கை இல்லாதவங்களாச்சே, நீ போய் பேரில் நாற்பத்தி நாலு லட்சம் கொடுத்துருக்கேன்னு கேட்ட உடனே அப்படியே பிளேட்டை மாற்று, நாற்பத்தி நாலு லட்சம் ரூபா நான் கொடுக்கல, எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் என் பேரில் கொடுத்துட்டாங்க அப்படின்னா என்ன சொல்ல வராரு நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது அவருக்கு தெய்வ நம்பிக்கையே இல்லை, குடும்பத்தில் இருக்கிறவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறார். சரி, அப்படின்னா அந்த வீடியோவை பாருங்கள். சமீபத்தில் சட்டநாதன் கோயில்னு ஒன்று இருக்குது. இவர் மேலே இடி சொல்லிட்டான் பாருங்க. என்ன சொன்னால் இடி ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே வேலை வாங்கி தரேன்னு பணம் வாங்கியிருக்காரு இவர் கே என் நேரு, அவர் மேலே வழக்கு பதிவு செய்யுங்கள்னு டிஜிபிக்கு கையெழுத்து எழுதுனாங்க. உடனே இவர் சட்டநாதன் கோயிலுக்கு போய் எப்படி விழுந்து விழுந்து கும்பிட்றாருன்னு இந்த வீடியோவை பாரு. ஆக இந்த மாதிரி விழுந்து கும்பிட்டுட்டு கேட்டால் எங்களுக்கு நான் வந்து கோயிலெல்லாம் வீட்டில் இருக்கிறவங்க கொடுத்துட்டாங்க. அடுத்தது தஞ்சை பெரிய கோயில், அதுக்கு போகிறாரு. அதில் அவர் என்ன சொல்கிறாரு, பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட, ஏய் இந்த வாசல் வெளியே போனால் ஆடு காலி அப்படின்னு சொல்கிறார்.
வளாகத்தில் பேசிக்கொண்டே சென்ற அமைச்சர் கே என் நேரு கோயிலை காட்டி உள்ளே போனால் கதை முடிந்தது என்றதும் அன்பில் மகேஷ் சிரித்தார்.
அதாவது தஞ்சை பெரிய கோயிலில் ஒரு வாசல் இருக்குது, அதில் போனால் பதவி போயிடுங்கிறது ஒரு நம்பிக்கை. கருணாநிதி அவர்களே அந்த ப வாசலில் போகாமல் வேறு வாசலில் போனாருன்னு சொல்லுவாங்க.
இந்திரா காந்தி அந்த வாசலில் போனதுனால தான் இறந்தாங்கன்னுலாம் சொல்லுவாங்க. ஆக அப்படிப்பட்ட ஒரு மக்கள்கிட்ட இருக்கிறது திராவிடத்தை பொறுத்தவரை மூடப்பழக்கமாச்சே. நீங்கள் தான் மூடப்பழக்கத்துக்கு எதிரானவங்களாச்சே. ஆனால் சொல்கிறீங்களே கே என் நேரு அந்த வாசல் வழியாக போகக்கூடாதுன்னு. அப்போ தஞ்சை பெரிய கோயிலுக்கு போனீங்க, சட்டநாதன் கோயிலில் போய் கீழே விழுந்து கும்பிட்டீங்க. கேட்டால் திருப்பதிக்கு நான் கொடுக்கல, வீட்டில் இருக்கிறவங்க என் பேரில் கொடுத்துட்டாங்க, எங்களுக்கு தெய்வ நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறேன். ஆரம்ப கட்டத்திலேருந்து திராவிட இயக்க தலைவர்களுக்கு பூரா இதுதான் வேலையே. பெரியார் ஈவேரா ஈவேரா என்ன பண்ணார், ஈவே ராமசாமி என்ன பண்ணாருன்னா, அவருடைய மனைவி நாகம்மா தினமும் கோயிலுக்கு போவாங்க. இவர்களெல்லாம் நாசியத்தை நாட்டுக்கு போதிப்பவர்கள், சாமி கும்பிடுவது முட்டாள்தனம்னு சொல்பவர்கள். ஆனால் எந்த ஒரு திராவிட தலைவராலும் தன் வீட்டில் உள்ளவர்களை நாசியத்தை விட்டு, ஆன்மீகத்தை விட்டு நாசியத்துக்கு மாற்ற முடியாதவர்கள் இவங்க. இவங்கெல்லாம் பார்த்தா இவங்க திட்டுவாங்க, ஆனால் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் தெய்வ பக்தியாக இருப்பாங்க. வீட்டில் இருப்பவர்களே, குடும்ப உறுப்பினர்களையே உங்கள் கருத்துக்கு உடன்பட வைக்க உங்களால் முடியாவிட்டால் நீங்களெல்லாம் இதை பற்றி பேசலாமா நாசிகத்தை பற்றி? இவரே அப்படிதான். அவர் கற்றுக்கிட்டு இருந்தார், அவர் மனைவி நாகம்மாள், அவங்க ஃபுல்லாக கடவுளுக்கு டெய்லி கோயிலுக்கு போனாங்க. அதுக்கடுத்தது கருணாநிதி அவர்கள். அவர் பார்த்திங்கன்னா ரெண்டாவது மனைவி மூணாவது மனைவி ரெண்டு பேரும் பயங்கர தெய்வ பக்தி இருக்கிறவங்க. ரெண்டாவது மனைவி எப்போதுமே பூஜை பண்ணுவாங்க, பெருசாக நெத்தியில் பொட்டு வச்சுருப்பாங்க. மூன்றாவது மனைவி மேல்மருவத்தூர் ஆதிபராசக்திக்கு போய் இப்போ பூஜை பண்ணுவாங்க. அவங்க அவ்வளவு பக்தி. இவர் மட்டும் கடவுளுக்கு எதிராக பேசுவார். கனிமொழி வந்து திருப்பதிக்கு போனாங்க. ஏன் அதுக்கப்புறம் ஸ்டாலின் எடுத்துக்கோங்க. ஸ்டாலின் வந்து இதாக சொல்லுவார், நாசிகத்து எங்களுடைய திராவிட கொள்கை திராவிட கொள்கைம்பார். ஆனால் பார்த்தீங்கன்னா சாய்பாபா கோயிலுக்கு வந்து ஒயிட் ஃபீல்டில் போய் சாய்பாபா காலை கும்பிட்டுட்டு வந்தார். அறுபதாம் கல்யாணத்துக்கு திருக்குடையூர் போய் வந்துக்கிட்டு கும்பிட்டுட்டு வந்தார். அதுக்கடுத்தது பதவி ஏற்பதற்கு முன்பு திருப்பதியிலிருந்து பிரசாத் ஸ்டாலின் அவர்களுக்கும் மற்றவங்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, அவர் மனைவி சாமி கும்பிட்றதை அவரும் ஏற்றுக்குவார். அவர் ஏன்னா அவர் பதவி ஏற்கும்போது திருப்பதி கோயிலேருந்து வந்து அவங்க வந்து அந்தணர்கள் கயிறு கட்டுறாங்க, கருப்பு கயிறு கட்டிக்கிட்டார், அதில் பாராட்டணும், ஓப்பனாக கட்டிக்கிட்டார், பிரசாதத்தெல்லாம் கையில் வாங்கிக்கிட்டார். அவர் ஒருத்தர் தான் வந்து மற்றவங்கெல்லாம் எங்கள் வீட்டில் கும்பிட்றாங்கன்னாங்க. இந்த நேரு எல்லாம் அப்படி தான் சொன்னார். ஆனால் அவர் ஸ்டாலின் வந்து பதவி ஏற்கும்போதே அப்படி தான். உதயநிதி அவர்கள் அவங்க மனைவி வந்து கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் ஆறு வாரம் சர்ச்சுக்கு போகிறாங்க. ஆக நீங்கள்லாம் ஆக நாசிகர்னு சொல்கிறீங்க, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க பூரா பக்திமான்களாக இருக்காங்களே. அப்போ இந்த நாசிகர்கள் ஏன் நாம் இந்த நீங்களும் சேர்ந்து சாமி கும்பிட்ட வேண்டியதானே? அன்பில் மகேஷும் கோயில் கோயிலாக போகிறாரு. இந்த பையன் எம்ஆருக்கு பையன் பன்னீர்செல்வங்கிறவர் அவருக்கு மந்திரி, அவர் கோயில் கோயிலாக போகிறாரு. சேகர் பாபு கோயில் கோயிலாக போகிறாரு. ஆக திராவிட இயக்கம்னு பேரை வச்சுக்கிட்டு இன்னும் நாசிகம்னு சொல்லிக்கிட்டு ஏன் வந்துக்கிட்டு இந்த மாதிரி ஏமாத்துறீங்கிறது தான் எங்களுடைய கருத்து. நேரு அவர்கள் சொல்லிட்டு போங்களேன், ஆமாப்பா நான் வந்து ஆன திராவிடத்தில் இருந்தாலும் சாமி கும்பிட்றவன், அதனால தான்ப்பா திருப்பதிக்கு பணம் கொடுத்தேன், அது இதில் என்ன தப்புன்னு சொல்ல வேண்டியது தானே. இதுதான் என்கிட்ட உங்களுக்கு பிடிக்காதது. வெளிப்படையாக இருங்க, வெளிப்படையாக பேசுங்கள், நடிக்காதீர்கள். ஆன்மீகத்தை கும்பிடுங்க. ஏன் அந்த கடவுளை கும்பிடுறதுக்கு எல்லாருக்குமே தகுதி இருக்குது, எல்லாருக்குமே அதுக்கு இது இருக்குது, அனுமதி இருக்குது. உங்களை யாரும் கும்பிட வேண்டாம் என்பது சொல்வதில்லை. வெளியிலே நாசியத்தை பேசிவிட்டு உள்ளே போய் சாமி கும்பிடாதீர்கள் அப்படிங்கிறது தான் கே என் நேருவுக்கு நாற்பத்தி நாலு லட்சத்தை நான் கொடுக்கலன்னு நீங்கள் சொன்னாலே அந்த திருப்பதிக்கு நீங்கள் பணத்தை போட்டு கொடுத்த புண்ணியமே போயிடும் அப்படிங்கிறது தான் கே என் நேரு அவர்கள் இன்னைக்கு சொன்ன கருத்துக்கு நம்முடைய முதல் கட்ட மறுப்பு தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது, சாருக்கு எதிராக இன்றைக்கி என்ன நியூஸ்? விஜயின் டிவிகே கட்சி வந்து சார் வந்து சார் புதிய வாக்காளர் சீரமைப்பு வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சாருக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. அதனால் அவங்களே அவங்க தலையில் மண்ணவாரி போட்டுக்கிறாங்க. விஜய் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வாக்காளர்கள் எல்லாம் புதிய வாக்காளர் சேர்க்குறதுல ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பீகாரில் எப்படி ஃபில்லப் பண்ணாங்க, அங்கே இருக்கிற தலைவர்கள்லாம் அவங்கவுங்க கட்சி உறுப்பினர்களுக்கு எப்படி இது பண்ணாங்க, அங்கே இருக்கிற bjp, அங்கே இருக்கிற ஜனதா யுனைடெட் ஜனதா தள், அங்கே எதிர்கட்சியாக இருந்தவங்க மற்றவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்கல்ல. அது ஒன்றும் கம்ப சூத்திரம் இல்லையே. நீங்கள் உங்கள் உறுப்பினர்களை வச்சுக்கிட்டு பூத் மெம்பர்ஸை வச்சுக்கிட்டு உங்கள் கட்சி உறுப்பினர்கள்லாம் சேர்க்கணுமே. எனக்கு ஃபோன் வருது, நிறைய பேர் ஃபோன் பண்ணி சார் சார் இதுக்கு ஆள் வந்திருக்காங்க, யார் யாருமா வந்திருக்காங்கன்னா, அந்த சாரில் பண்ணுற ஒரு ஆஃபீஸரும் அவர் கூட யாருமா இருக்காங்க, திமுககாரர் இருக்கார், வேறு கட்சிக்காரங்க இருப்பாங்கன்னா வேறு கட்சிக்காரங்க யாரும் இல்லை. அவங்க என்கிட்ட சொன்னவங்க தான் அதிமுககாரவங்களும் இல்லை. அதிமுககாரங்க அப்புறம் போய் எல்லாம் தகராறு பண்ணுறாங்க. ஆனால் அந்த பதிவு பண்ணும்போது திமுககாரன் கூடவே வரான். அப்போ இந்த பதிவு பண்ணுற ஆஃபீஸர்லாம் யார்? மூணாம் கிளாஸ் நாலாம் கிளாஸ் படித்தவன். எடப்பாடி சொல்கிறார், சாரை வந்து இதுக்கு அதிகாரிகளை நாலாம் கிளாஸ் மூணாம் கிளாஸ் படித்தவங்களை அனுப்புகிறாங்க. இந்த வீடியோ பாருங்க.
சென்னை மாநகராட்சி பொறுத்த வரைக்கும் அந்த பிஎல்ஓவாக நியமிக்கப்பட்டவர்கள் நான்காம் வரை தான் படிச்சிருக்கிறார். அவர்கள் எப்படி போய் வாக்காளர் இடத்துல இந்த வாக்காளர் படிவத்தை கொடுத்து அந்த வாக்காளர் எடுத்துச் சொல்ல முடியும் விவரங்களை? இதை நான் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடத்திலே எங்களுடைய கழக நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் தெரிவித்தும் கூட அதையெல்லாம் மாற்றாமல் இருக்கின்றார்கள். வேண்டுமென்றே திட்டமிட்டு எஸ் ஐ ஆர் பணி முறையாக நடைபெறக்கூடாது என்று பல அதிகாரிகள் இதற்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
அது இது எடப்பாடியோட குற்றச்சாட்டு. எப்படி மூணாவது நாலாவது கிளாஸ் படித்தவங்களை மட்டும் அனுப்புகிறாங்கன்னா, இந்த தேர்தல் இதுக்கு சார் இதுக்கு அனுப்புறது யாருடைய வேலை? அரசாங்கத்தோட வேலை. அரசாங்கத்தில் அந்தந்த மாவட்டங்களில் கலெக்டர் தான் ஆளை நிர்ணயிக்கணும். படிக்காதவங்களா போடுறாங்க கலெக்டருங்க. அவன் தான் ஒன்றும் தெரியாமல் குளறுபடி ஆகட்டும் அப்படின்னு அவங்களுக்கு இது இன்ஸ்ட்ரக்ஷன், மேலிடத்து உத்தரவு. அதனால் படிக்காதவனாக போட்டுக்கிட்டு இருக்காங்க கலெக்டர் எல்லாம் அப்படின்னு எடப்பாடி சொல்கிறார்.
நான் சொன்னேன், எடப்பாடியே சொல்லுகிறார் எதிர்கட்சி தலைவர், மூணாம் கிளாஸ் நாலாம் கிளாஸ் படித்தவங்களாம் போடுறாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ என்ன ஆகும், திமுக காரங்க இங்கே உள்ளே போய் ஏய் அவன் பேரை நீக்காத, இவனை இது பண்ணாதன்னு தகராறு பண்ணுறாங்க. போகிறவன்லாம் அவ்வளோ அதிகம் படிக்காதவன். அப்போ சார் இதுக்கு வந்து என்னென்ன தொந்தரவு கொடுக்கணுமோ அதை பல வடிவங்களில் கொடுக்குறான். இப்போ அரசு ஊழியர்கள் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க, போராட்டம். அப்போ ஆளுங்கட்சியிலேருந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏய் சார் பணிக்கு போக மாட்டேன்னு சொல்லு. அப்போ இப்போ வருவாய்த்துறை அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் சார் வேலைக்கு போக மாட்டோம். அப்போ அதை தடுத்து நிறுத்துறது. அப்போ அரசு ஊழியர்களுக்கு அப்படி ஒரு தொந்தரவு, அரசு ஊழியர்கள் மூலமாக சாருக்கு அப்படி ஒரு தொந்தரவு. ஆக எப்படி சாரை வந்து இந்த தடவை எலெக்ஷனில் நிறு இது பண்ணிடக்கூடாது, நின்னா தோற்று போயிடும், அதை இது பண்ணால். அதனால் நான் என்ன சொல்கிறேன், இப்போ பீகார்லலாம் கரெக்டாக எண்பத்தஞ்சு லட்சம் ஓட்டை நீக்கிட்டு தானே சார் இதை இது பண்ணீங்க. ஏன் நடத்துனாங்கன்னா அங்கே ஜனதாதள் ஆட்சி, அதனால் அவங்க கரெக்டாக நடத்திட்டாங்க. எதிர்கட்சிகளுடைய ஆட்சி இருந்தால் அவ்வளோதான், அங்கே வந்து என்னென்ன தொந்தரவு கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுக்குறாங்க. அதுக்காகத்தான் வந்து இந்த சாருக்கு நான் மத்திய அரசாங்கத்துக்கும் தேர்தல் கமிஷனுக்கும் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதத்துக்குள்ளே தேர்தல் நடத்தணும். எங்களுடைய கோரிக்கை சார் பணி முடிஞ்ச உடனே தான் தேர்தல் நடத்தணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மேற்குள்ளே உங்களால் தேர்தல் சார் ப பணி முடியாவிட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாதம் ஜனாதிபதி ஆட்சி அமைத்து விட்டு மத்திய அரசாங்கம் தேர்தலை தள்ளி போட்டு சார் பணி எப்போது முடிகிறதோ அப்போ தேர்தல் நடத்துங்க. நேர்மையான தேர்தல் எங்களுக்கு தேவை. எங்களுக்கு தேவை உண்மையான மக்களாட்சி, உண்மையான மக்கள் ஓட்டு போடணும். அதுதான் யார் ஜெயிக்கிறாங்கங்கிறத பற்றி எங்களுக்கு இல்லை. தில்லுமுள்ளு இருக்கக்கூடாது, வாக்காளர் பட்டியல் மோசடி இருக்கக்கூடாது. அது கடைசி வரை மனசாட்சி உள்ளவர்கள் எதிர்ப்பார்கள். சீமான் கேட்குறாரு நாலு கேள்வி. என்ன கேட்குறாருன்னா, ஏப்பா சாரு சாருங்கிறீங்களே, ஏப்பா இந்த க ஓ என்ன இந்த ஓட்டு ஓட்டு ஓட்டர் ஓட்டர்கள் லிஸ்ட்டு, வாக்காளர் லிஸ்ட்டில் வாக்காளர் பட்டியலில் மோசடி இருக்குன்னு இப்போ தான் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாரு. அது இப்போ இல்லை சீமான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுலேயே தெரியும். நேருவே, ஜவஹர்லால் நேருவே போட்டிருக்காரு இந்த சாரு வாக்காளர் சீரமைப்புன்னு ஜவஹர்லால் நேரு போட்டிருக்காரு, இந்திரா காந்தி போட்டிருக்காங்க, வாஜ்பாய் போட்டிருக்காரு. அது ஐம்பத்தாறுலேருந்து நடக்குதுன்னு எல்லா இதோட ஆதாரத்தோட நிர்மலா சீதாராமன் பேசுனாங்களே, அதை பார்க்கலையோ நீங்கள்? பார்க்காம நீங்கள் ஒரு அறிக்கை விடுறீங்க ஏன்? வாக்காளர் இது இப்போ போலி வாக்காளருக்கு அப்போவே தெரியாதா? அடுத்த கேள்வி கேட்குறாரு, இந்த ஸ்டாலின் என்னார குளத்தூர் அதில் பூரா கண்ட ஓட்டு இருந்ததை ஏன் அந்த தேர்தலில் செல்லாதுன்னு அறிவிக்கலை? செல்லாதுன்னு அறிவிக்கலைன்னா நீங்கள் தான் வழக்கு போடணும். யாராச்சும் ஒருத்தர் வழக்கு போடணும், ஆதாரங்களை எடுத்து. நீங்கள் இருந்தால் வழக்கு போட மாட்டேங்கிறீங்களே, அவங்களோட ரொம்ப துணையாக போகிறீங்களே, எலெக்ஷன் வந்து அவங்களுக்கு ஆதரவாக பேசுகிறீங்களே, அப்புறம் எப்படி யார் போய் வழக்கு போடுறது? இது தேர்தல் கமிஷனே வந்து வழக்கு போடுமா? தேர்தல் கமிஷன் வந்து வழக்கு போடணும்னா போன தடவை ஜெயித்த நாற்பது எம்பியும் செல்லாது. எல்லாமே போலி வாக்காளர்கள் அதிகம் வச்சு பத்து சதவீதத்துக்கு மேலே போலி ஒரு கோடி பேர் போலி வாக்காளர்களை வச்சுக்கிட்டு ஓட்டு போட்டால் அவர் என்ன எம்பி எலெக்ஷனில் தமிழ்நாட்டில் நடந்த தேர்தலே செல்லாது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, தே இதுக்கு தேவை சீமானவர்கள் கேள்வியை கேட்டீங்கன்னா கொஞ்சம் விவரமாக கேளுங்க. எங்களை மாதிரி ஆள்கிட்டெல்லாம் நீங்கள் மற்றவங்ககிட்ட கேட்குற மாதிரிலாம் கேட்க முடியாது. எல்லாத்தையும் ஃபிங்கர் டிப்ஸில் வச்சு விரல் நுனியிலேருந்து எங்களால் பதில் சொல்ல முடியும். வருவீங்களா? அரசியல் பேசலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழு அறுபத்தி ஏழுலேருந்து அறுபத்தி ஏழில் எத்தனை வயசு பையனாக இருந்தீங்க? பிறந்திருக்கவே மாட்டீங்கல்ல. நாங்கள் அந்த காலத்தில் இருந்த அரசியல் தெரிந்தவர்கள். நாங்கள் சந்தர்ப்பவாத அரசியல் பேச மாட்டோம். யார்கிட்டையும் பணம் வாங்கிட்டெல்லாம் பேச மாட்டோம். உண்மையை பேசுவோம். அதனால் தான் சாரை வந்து நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படிங்கிறத. இன்றைக்கி சாரை பற்றின டெய்லி சாரை பற்றின தவறுகள் என்ன நடக்குதோ அதை பேசி ஆகணும். அதனால தான் இன்றைக்கும் அதை பற்றி பேசுகிறோம் அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. அடுத்தது அறிவு திருவிழா அப்படின்னு திமுக ஆளுங்கட்சியின் திமுக வந்து நடத்துகிறான். அறிவு திருவிழா ஏதாச்சும் சொன்னால் கோவிச்சுக்குவாங்க. நம்ம எப்பவும் பேசுகிற பாணியில் பேசினோம்னா அறிவு திருவிழாவுக்கு அருமையான பதில் சொல்லலாம். இப்போ தான் கோ இது பண்ணுறாங்கல்ல, காவல்துறையை கையில் வச்சுக்கிட்டு உடனே கேஸ், உடனே காவல்துறைக்கெல்லாம் சொல்கிறேன், ஆட்சி மாறும், காட்சிகள் மாறும், அதிகாரிகள் மாட்டுவீங்க சட்டத்தில். யார் சொன்னாலும் இந்த கண்டக்டர் டிக்கெட்டை கிழிச்சுக்கிற பொறுக்கிற மாதிரி எஃப்ஐஆர் போடாதீங்க. மனசாட்சி இருக்குது, உங்களுக்கும் பிள்ளை குட்டிங்க இருக்குது. சாபத்தை நீங்கள் வாங்காதீங்க. செய்ய சொல்கிறவன் யாரோ, சொல்கிறவங்க யாருன்னு எங்களுக்கு தெரியும். ரைட்டு, அவர்களை ஜனநாயக ரீதியாக அவர்களை என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து பண்ணாதீங்க, சட்ட ரீதியாக பண்ணாதீங்க. அதனால் இவங்களுக்கு என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஆளுங்கட்சிக்கு விமர்சனம் பண்ணக்கூடாது. இப்போ அறிவு திருவிழாங்கிறாங்க, நம்ம ஏதாச்சும் பேசக்கூடாது. பேசுனா என்ன பண்ணுறோன்னு, ஐயோ இருந்தால் பார்த்தீங்களா எங்களுக்கு அறிவு இல்லைன்னு சொல்கிறாங்க அம்மா. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அறிவு திருவிழான்னு நடத்துகிறீங்க, ஆனால் தமிழிசை சவுந்தரராஜன் உங்களை என்ன சொல்கிறாங்கன்னு இந்த வீடியோ பாரு.
அறிவாளிகள் தான் அறிவு திருவிழா நடத்துவாங்க, அறிவில்லாதவர்களுக்கு இதை பற்றி கவலைப்பட வேண்டாம்னு யாரு? உதயநிதி. அறிவாளியா இருக்கிறதுனால தான் நீங்க துணை முதலமைச்சர் ஆனீங்களா? நீங்க வாரிசா இருக்கிறதுனால துணை முதலமைச்சர் ஆனீங்க. ஆணவம் வேண்டாம்.
ஆக தமிழிசை சவுந்தரராஜன் இப்படி சொல்கிறாங்க. அவங்கள கைது பண்ண முடியாதுல்ல, அவங்க முன்னாள் கவர்னர், bjp, அவங்க கிட்டக்க போக முடியாது. போனால் இங்கேருந்து டெல்லியிலேருந்து ஃபோன் வரும், ஆஃப் ஆகிடுவீங்க. அதனால் அறிவு திருவிழான்னு நடத்துங்க உங்களுக்குள்ளே இதுன்னு. ஆனால் மற்றவனெல்லாம் முட்டாள்னு சொல்லக்கூடாதுல்ல. உடனே உதயநிதி சொல்கிறார் எடப்பாடியை, அவங்க ஒன்றுமே தெரியல, திராவிடம் என்றால் என்னவென்றே தெரியாதவரான் எடப்பாடி. அதிமுக தலைவர்களுக்கு திராவிட இதே புரியாது அப்படிங்கிறது.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களுக்கு பெரியார் கொள்கையை பத்தி தெரியாது, பெரியார் அண்ணா என்ன சொன்னாருன்னு தெரியாது. இன்னும் சொல்ல போனா அதிமுக கட்சி எதுக்காக தொடங்கப்பட்டதுன்னே அவங்களுக்கு தெரியாது. திமுகவை விமர்சிக்கணும், கலைஞரை எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு துவங்கப்பட்ட கட்சி தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
நான் என்ன சொல்கிறேன், உதயநிதிக்கு நீங்கள் வந்து அரசியலுக்கு புதுசு, அரசியல் பல விஷயம் உங்களுக்கு தெரியாது. திராவிடத்தை வந்து எம்ஜிஆரை ஏற்றுக்கொள்ளவில்லை, புரிஞ்சுக்கங்க உதயநிதி. திராவிடத்தை எம்ஜிஆர் ஏற்றுக்கொள்ளலை. உங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் இருந்தார். அவர் எப்போதுமே திராவிடத்திற்கு ஆதரவானவர் அல்ல. ஏன் திராவிடத்துக்கு ஆதரவானவர் அல்லன்னா, அதிமுகன்னு இருந்த அவர் கட்சியை திராவிட கொள்கையில் அவருக்கு நம்பிக்கை இருந்தால் அனைத்து இந்திய அதிமுகன்னு ஏமாத்தினார். அப்போ எம்ஜிஆர் ஒரு தேசியவாதி, அவர் திராவிடத்தில் நம்பிக்கை இல்லை, அவர் ஒரு தேசியவாதி. அதனால தான் அனைத்து இந்திய அதிமுகன்னு நாட்டுப்பற்றோட தேசிய உணர்வோட அவர் அந்த அவர்கிட்ட போய் அதிமுகட்ட போய் நீங்கள் திராவிட இது அப்போ எடப்பாடிக்கு தெரியலன்னு சொல்லலாமா? அதிமுகவே திராவிடத்துக்கு எதிரானது தானே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சிலேயே அண்ணாதுரை அவர்கள் உயிரோடு இருக்கும்போதே எம்ஜிஆர் தனிப்பிறவிங்கிற படத்தில் ஆனால் முருகர் வேஷம் போட்டு நடித்தார். அப்போ திராவிடத்துக்கு ஆதரவானவர்களாக இருந்த எம்ஜிஆர் இருந்தால் தெய்வ பக்தியுடன் பண்ணுவாரா? வீட்டில் பூஜை அறை வச்சு எம்ஜிஆர் பூஜை பண்ணாரே, கேளுங்க. பல விஷயங்கள் அவர் குடும்பத்தில் நடந்த பல விஷயங்களில் சொல்கிறேன். ஒருத்தவங்களுக்கெல்லாம் குழந்தையே ப பிறக்கலை, குழந்தையே பிறக்கலை. அவர்களுக்கு இந்த இந்த இதை இந்த பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆண் குழந்தை பிறக்கலை, அவங்களுக்கு வெறும் பெண் குழந்தையாக பிறந்தது. வி என் ஜானகி அவர்களுடைய சகோதரருக்கு பெண் குழந்தையாக பிறந்தது. ஒரு பெண் குழந்தை பிறந்தது வி என் ஜானகி சகோதரருக்கு சகோ சகோதரர். அடுத்தது பெண் குழந்தை மனைவியை வந்து அட்மிட் பண்ணுறாங்க. அப்போ அவங்க வீட்டில் என்ன சொன்னாங்க, நீ வந்து அடுத்தும் உனக்கு பெண் குழந்தை பிறந்தால் வீட்டுக்கே வராதுன்னு சொல்லியிருக்காரு வி என் ஜானகி ஒரு சகோதரர், வீட்டுக்கே வராது அப்படின்னு. ஆனால் அவர்களுக்கு அடுத்தும் பெண் குழந்தை பிறந்தது. உடனே எம்ஜிஆர் என்ன சொன்னார் தெரியுமா, உனக்கு ரெண்டாவது பெண் குழந்தை பிறந்தால் வீட்டுக்கு கணவர் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாராம்ல, நீ எங்கள் வீட்டுக்கு குழந்தையோடு வந்துரு அப்படின்னு சொல்லி அவங்க அதோட அந்த பெண் குழந்தை ரெண்டாவது பெண் குழந்தையை எடுத்துகிட்டு அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. அடுத்து எத்தனை பெண் குழந்தைகள் பிறந்ததோ எல்லாத்தையும் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வா, நான் வளர்க்குறேன்னு சொல்லி அப்படிப்பட்ட பெண் குழந்தைகளெல்லாம் வளர்த்தவர் வந்து எம்ஜிஆர். அதனால தான் பார்த்தீங்கன்னா அவர் வீட்டில் இருந்தவங்க சுதா அந்த மற்றவங்கெல்லாம் இருப்பாங்க, அவர்களெல்லாம் எம்ஜிஆரால் வளர்க்கப்பட்டவர்கள். காரணம், பெண் குழந்தை என்ற தந்தையை வெறுத்தார். அப்படி இருந்தும் அவர் இது பண்ணார். அப்போ அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கு என்னென்ன பூஜை பண்ணுங்கன்னு எல்லாம் சொன்னவர் எம்ஜிஆர். உங்களை மாதிரி திராவிடத்திலேயோ இதில் நா நாசிகத்திலேயோ அவருக்கு என்றைக்குமே ஈடுபாடு இருந்ததில்லை. நல்லா புரிஞ்சுக்கங்க, உதயநிதி பழைய கதையெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. அடுத்தது ஜெயலலிதா அவர்கள் திராவிடத்துக்கு பிராமணசத்துக்கு எதிரானது தான் திராவிடம், பிராமணர்களின் எதிர்ப்பில் வளர்ந்தது தான் திராவிடம். இன்று வரை அவர்கள் பிராமணர்களுக்கு எதிராகத்தான் பேசுவாங்க. ஆனால் அந்த திராவிடத்துக்கே தலைமை தாங்கினது ஒரு பிராமண பெண் ஜெயலலிதா. அப்போ அதிமுகவில் வந்துக்கிட்டு திராவிடத்துக்கு வேலையே இல்லை.
ஜெயலலிதா அவர்கள் வந்ததுக்கப்புறம் திராவிடத்தை பற்றி பேசலாமா? ஆக நீங்கள் எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் திராவிடம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்குன்னு கேட்கலாமா? திராவிடம் அவங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், admk திராவிடத்தை மதித்ததில்லை, திராவிட கொள்கையில் அவர்களுக்கு ஈடுபாடு இல்லை அப்படிங்கிறத நீங்கள் பேசி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த அறிவு திருவிழாவில் போய் நீங்கள் இப்படியெல்லாம் பேசினா என்னத்தை ஏற்றுக்கிறது? அதுக்கடுத்தது அறிவு திருவிழாவில் இன்னொன்று பேசியிருக்காரு, எடப்பாடியை கிண்டல் அடிச்சிருக்காரு. எடப்பாடி ஒரு தடவை பேசும்போது சேக்கிழார் எழுதிய கம்ப ராமாயணம்னு சொல்லிட்டாராம், அதை கிண்டல் அடிக்கிறார். ஆ சேக்கிழார் எழுதிய கம்ப ராமாயணம்னு அவர் பேசுனதை கிண்டல் அடிக்கிறார். இந்த வீடியோ பாருங்க.
அவர் படித்தது ஒரே புக்கு, நானும் தேடிக்கிட்டு இருக்கிறேன், இது வரைக்கும் எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. சேக்கிழார் எழுதின கம்பராமாயணம் மட்டும்தான். நாங்களும் புத்தக காட்சியாக தேடிக்கிட்டு இருக்கிறேன்.
நான் என்ன சொல்கிறேன், உதயநிதியை அவரே உளறிட்டாருன்னு சொல்கிறீங்க. ஆனால் நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க, சாருக்கு இதே உங்களுக்கு தெரியலை, அந்த எஸ்ஐஆர் வந்து லாஸ்ட் ரிவிஷனுக்கு பதிலாக ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்கிறீங்கன்னு உங்களை கிண்டல் அடிக்கிறாங்க இவங்க நிர்மலா சீதாராமன். அந்த வீடியோவை பாருங்கள்.
டெபுட்டி சீஃப் மினிஸ்டரா இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சருடைய மகன் பேசுறாரு. எஸ்ஐஆர்ன்றதை என்னன்னு அவருக்கு தெரியல. மன்னிச்சுக்கோங்க, நான் தப்பா சொல்றேன். அவர் என்ன சொன்னாரு? ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சொல்லலைங்க, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படிங்கிறாரு. ரிவிஷனுங்க, ஓட் லிஸ்ட் ரிவைஸ் பண்றது ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடியும் அதை மாத்துவாங்க. ரிவிஷனை ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லக்கூடிய டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் இதை என்னமா புரிஞ்சுக்கிட்டு பேசுறாங்கன்றது எனக்கு புரியல.
ஆக ஸ்டாலின் அவர்களே சுதந்திர தினம் டிசம்பர் நவம்பர்னு எல்லாம் சொன்ன வீடியோக்கள்லாம் இருக்குது. ஆக இதுக்கு பேர் ஸ்லிப் ஆஃப் the டங்குன்னு பேர். எல்லோருக்கும் வரக்கூடியது. பேசும்போது அப்படி வாய் மாற்றி நீங்கள் ரிவிஷன் ரெஸ்ட்ரிக்ஷன் சொன்னது, ஸ்டாலின் அவர்கள் சுதந்திர தினம் நவம்பர்னு டிசம்பர்னு சொன்னது, இவர் எடப்பாடி அவர்கள் சேக்கிழார் எழுதிய கம்பராமாயணம்னு சொன்னது, இதெல்லாம் ஸ்லிப் ஆஃப் the tongue, வாய் தவறி வரக்கூடிய வார்த்தைகள். அதை வச்சுக்கிட்டு ஒருத்தர் கிண்டல் அடிச்சுக்கிட்டு அவரை மோசமாக பேசுகிறது வந்து அரசியல் நாகரிகம் இல்லை அப்படிங்கிறத உதயநிதி அவர்களுக்கு செய்தியாக பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது விஜயை பற்றி அன்பில் மகேஷ் ஒன்று சொல்லியிருக்கார். விஜய்க்கு நாங்கள்லாம் தொல் தொல்லையே கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்கார். விஜய்க்கு தொந்த தொல்லையும் எந்த தொந்தரவும் கொடுப்பதில்லை அப்படின்னு அன்பில் மகேஷ் சொல்லியிருக்கார். இது விஜய் அவர்கள் தான் பதில் சொல்லணும். இருந்தாலும் நமக்கு தெரிஞ்சதில் நம்ம பதில் சொல்லுவோம். விக்கிரவாண்டிக்கு மாநாடு நடத்தினார் விஜய், அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்னு இடம் கொடுத்தவங்கெல்லாம் மிரட்டினதாக அப்போவே ஒரு செய்தி வந்தது மீடியாவில். அப்போ விஜயே பல தடவை சொல்லியிருக்காரு, நிறையா தொந்தரவு கொடுக்குறாங்க எங்களுக்கு. அப்போ விக்கிரவாண்டி மாநாட்டிலேயே ஆரம்பிச்சிருச்சு தொல்லை. அதுக்கப்புறம் தான் இவங்க பெரிய லெவலில் கொடுத்து சில இடங்கள்லாம் அவங்களே விலைக்கு வாங்கினதெல்லாம் சொன்னாங்க. அப்படி தான் அந்த இதெல்லாம் நடத்தப்பட்டது. அப்போ தொந்தரவு அங்கேயே ஆரம்பித்தது. அதுக்கடுத்தது விஜய் பிரச்சாரத்துக்கு போனால் அங்கெல்லாம் ஒரே இது கே அனுமதியே கொடுக்கறது இல்லை. முன்ன அதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் அனுமதி கொடுக்குறது. அப்படியெல்லாம் பண்ணாங்கன்னு விஜய் சொன்னார். அப்படி அனுமதி கொடுத்தாலும் கேட்கிற இடம் கொடுக்கறது இல்லைன்னாரு. இதெல்லாம் தொந்தரவு தொல்லை இல்லையா, தொந்தரவு இல்லையா? கேட்குற இடம் கொடுக்கறது இல்லையே நீங்கள் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அப்போ எந்த தொல்லையும் தருவதில்லை, தொந்தரவும் தருவதில்லைன்னு அர்த்தம். கரூர்லேயே வந்து அவங்க கேட்ட இடம் கொடுக்காம இன்னொரு மாற்று இடம் கொடுத்ததுனால தான் இந்த விபத்தே நடந்ததுன்னு சொன்னாங்களே. அப்போ அது தொல்லை இல்லையா, தொந்தரவு இல்லையா? ஆக அதுக்கடுத்தது நீங்கள் தொல்லை கொடுத்தீங்களா தொந்தரவு கொடுத்தீங்களாங்கிறத சிபிஐ விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க சிபிஐ நிறைய விஷயத்தை எடுத்துட்டாங்க. அவங்க அறிக்கையாக உச்சநீதிமன்றத்தில் கொடுக்க போகிறாங்க. அந்த அறிக்கை வரும்போது விஜய்க்கு தொந்தரவு கொடுக்கப்பட்டதா இல்லை தொல்லை கொடுக்கப்பட்டதாங்கிறத நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சிருப்பது. விஜய் அங்கே போகும்போதெல்லாம் கரண்ட்டு கட்டாச்சுன்னு எல்லாம் சொன்னாங்களே, அது தொல்லை இல்லையா, தொந்தரவு இல்லையா? ஆக இந்த மாதிரி அவருக்கு கிடைத்த தொல்லைகள் தொந்தரவுகள் ரொம்ப அதிகம். இன்னும் இருக்குது, இன்னும் நாலு மாதம் இருக்குல்ல, இன்னும் எத்தனை தொல்லை வருதுன்னு பாருங்கள். அவர் படம் ரிலீஸ் ஆக போகுது ஜனநாயகன், அதுக்கு என்னென்ன நடக்க போகுதுன்னு பாருங்களேன். எம்ஜிஆர் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை ரிலீஸ் பண்ண முன்னப்பட்ட பாடு, திமுகவிலிருந்து அவரை டிஸ்மிஸும் பண்ணிவிட்டு அந்த படத்தை நெகட்டிவையே தீ வச்சு கொளுத்துவேன்னு இல்லை ட்ரை பண்ணாங்க. ஜெமினி லேபில் அந்த படம் நெகட்டிவே வரக்கூடாது, வந்தால் தூய் வச்சு கொளுத்தணும்னு சொல்லி அவருக்கு ப இது உலகம் சுற்றும் வாலிபன் வெளிவந்தால் அது சேலையை கட்டிக்கிறேன்னா திமுக தலைவர்கள் பேசுனாங்களா இல்லையா? அப்போ எம்ஜிஆருக்கு எப்படிப்பட்ட தொந்தரவு கொடுக்கப்பட்டது? பாம்பேயில் கலர் ப்ராசஸிங் பண்ணி அங்கேருந்து ஸ்டண்ட் மாஸ்டருங்களோட தனி விமானத்தில் வந்து இறக்கி மதுரை மீனாட்சி தியேட்டரில் மொத மொதல் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணார். எவ்வளவு தொல்லைகளை அனுபவித்திருப்பார், எவ்வளவு துயரங்களை அனுபவித்திருப்பார். அப்போ தொல்லையும் துயரமும் எதிர்கட்சிக்கு கொடுக்கிறதுங்கிறது உங்களுடைய வாடிக்கையாச்சே. அவருக்கு தொல்லை கொடுப்பதில்லை, தொந்தரவு கொடுப்பதில்லைன்னு சொன்னால் எப்படி? இப்போ ஜனநாயகன் வெளியில் வரப்போகுது, எவ்வளவு தொந்தரவு கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். என்ன லிஸ்ட்டு போட்டு வச்சுருப்பாங்க இப்போ கொடுக்குறது. இதுக்கு முன்னாடி பல படங்களுக்கு தொந்தரவு கொடுத்தாங்களே. இருவருன்னு ஒரு படம் எடுத்தார் மணிரத்னம். அது கருணாநிதி அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் இரண்டு கதாபாத்திரங்களாக வைத்து பண்ணார். அதில் கருணாநிதியை வந்து ஓரளவு தாக்கி எடுத்திருப்பதாக நினைத்து அந்த இருவர் படத்தை வந்து ரிலீஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அதை ஓட விடாமல் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணாங்கங்கிறது மிகப்பெரிய கதை.
அந்த கதையை தனியாக சொல்கிறேன். அதுக்கடுத்தது முதல்வன் எடுத்தார் சங்கர். அதில் வந்து ரகுவரன் பாத்திரம் கருணாநிதி அவர்களுடைய பாத்திரத்தை பிரதிபலிக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த படத்தை மதுரையில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் பண்ணாங்க, மு க அழகிரி பண்ணார் அப்படிங்கிறது பெரிய கதை. அப்போ இத்தனை எதிர்கட்சிகளுக்கெல்லாம் எல்லாத்துக்குமே இவ்வளவு தொந்தரத்தை கொடுத்துட்டு தொந்தரவை கொடுத்துட்டு விஜய்க்கு நாங்கள் எந்த தொந்தரவும் கொடுப்பதில்லை கொடுத்ததில்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகும் வரை அதற்கு நிச்சயம் பல தொந்தரவுகளையும் நிச்சயம் இவர்கள் கொடுப்பார்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனால் அன்பில் மகேஷ் வந்து பொய்யான கருத்துக்களை பதிவு செய்யாதீர்கள் அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. அடுத்தது உலகச் செய்திகள். இப்போ வங்காளதேசத்தில் ஷேக் ஹசீனா அவங்க தான் வந்து பிரதமராக இருந்தாங்க. அங்கே மிகப்பெரிய புரட்சி, இராணுவ புரட்சி ஏற்பட்டு அவங்க அங்கேருந்து தப்பித்து இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. இந்தியாவில் தான் அவங்களுக்கு தனி இடம் கொடுத்து அவர்களை பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. இந்த ஷேக் ஹசீனாவை பற்றி ஒப்ப அவர் அவர் அவங்கள பற்றி பல பேருக்கும் தெரியாது. இவருடைய தந்தை தான் முஜிபுர் ரஹ்மான். அவர் தான் வங்கதேசத்தை, வங்க நாட்டை தனி நாடாக பிரிக்க வேண்டும் என்ற போராட்டத்துக்கு தலைமை தாங்கியவர். இந்திரா காந்தி அப்போது பாகிஸ்தானை இரண்டாக உடைக்க வேண்டும் என்ற ராஜதந்திரத்தை மனதில் வைத்து முஜிபுர் ரஹ்மானுக்கு தன்னுடைய ஆதரவை கொடுத்து அவருடைய போராட்டத்துக்கு இதை கொடுத்து பாகிஸ்தானை இரண்டாக உடைத்து வங்காள வங்காளதேசத்தை உருவாக்கியவர் இந்திரா காந்தி. நம்ம படம் ஒரு லட்சம் படம் உள்ளே போச்சு வங்களாதேசத்துக்கு. அங்கே இருந்த பாகிஸ்தான் இராணுவத்தை அடித்து துரத்துனாங்க. மிகப்பெரிய சரித்திர வெற்றி அது. ஒரு லட்சம் படைகளும் உள்ளே போய் யாருமே எதிர்பார்க்காத வகையில் விமானத்திலிருந்து பாராசூட்டில் இறங்கினார்கள் ஒரு லட்சம் இந்திய வீரர்கள். பாகிஸ்தான் இராணுவம் சுற்றி வளைக்கப்பட்டு அங்கிருந்து விரட்டப்பட்டது. முஜிபுர் ரஹ்மானை பிரதமராக்கினார் இந்திரா காந்தி. அப்படி உருவானதே வந்து வங்காளதேசம் உருவானதே, பங்களாதேஷ் என்று சொல்லக்கூடிய வங்காளதேசம் உருவானதே இந்திரா காந்தியால் தான். அப்போது அதற்கு தலைவராக இருந்தவர் முஜிபுர் ரஹ்மான். ஆனால் இடையிலேயே அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். அதற்கப்புறம் தான் அவருடைய மகள் தான் வந்து இந்த ஷேக் ஹசீனா. மக்கள்லாம் அவர் மேலே வச்சிருந்த நம்பிக்கையில் ஷேக் ஹசீனாவுக்கு ஓட்டு போட்டாங்க. ஷேக் ஹசீனா வந்து அதுக்கப்புறம் தான் பிரதமராக ஆனார். ஆனால் இப்போ அவருக்கு மரண தண்டனை கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி பாகிஸ்தானிலும் வங்களாதேசத்திலும் இப்படித்தான் தலைவர்களுக்கு பாதுகாப்பு கிடைப்பதில்லை. ஜனநாயகம் அங்கு எங் எப்போதுமே நிலைத்து நிற்பதில்லை. பாக்க பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா ஜுல்ஃபிகார் அலி பூட்டோ அப்படின்னு ஒரு பிரதமர் இருந்தார். அவர் வெளிநாடுகளிலிருந்து படித்தவர், ரொம்ப இன்டெலிஜென்ட்டு, ரொம்ப அறிவு அறிவு சார்ந்த ஒரு மனிதர். அவர் பிரதமரானார்.
ஜுல்ஃபிகார் அலி பூட்டோ பூட்டோ இராணுவம் வந்து அவர் மேலே குற்றச்சாட்டுகளை கொண்டாந்து அவரை தூக்கில் போட்டாங்க. இதே பாகிஸ்தான் பாகிஸ்தான் பிரதமராக இருந்தவர் ஜுல்ஃபிகார் அலி பூட்டோவின் மகள் தான் வந்து பெனாசிர் பூட்டோ. அவர் அவர் அரசியல் கட்சிக்கு தலைவராக இருந்தார், ஆட்சிக்கெல்லாம் வந்தார், பிரதமராகலாம் இருந்தார். அவரை சுட்டு கொண்டாங்க. பாகிஸ்தானுடைய வரலாறு. இன்றைக்கு இம்ரான்கான் ஜெயிலில் இருக்கார். நவாஸ் ஷெரீஃப்னு சொல்லக்கூடிய அன்று பிரதமராக இருந்தவர் இந்த எலெக்ஷன்லேயே போட்டி போட முடியல, பல ஆண்டு காலம் சிறையில் இருந்தார். இந்தியாவை ஒப்பிடும்போது இப்போ தான் இந்தியாவை எவ்வளவு நம்ம ஜனநாயகம் தழைத்து நிற்கிறது. நமது அண்டை நாடுகான பாகிஸ்தானிலும் வங்களாதேசத்திலும் ஜனநாயகத்துக்கு இடமே இல்லை. தலைவர்கள் கொல்லப்படுவார்கள், தலைவர்கள் தூக்கிலிடப்படுவார்கள். இப்போது கேட்குறாங்க, வங்காளதேச இராணுவ தளபதி என்ன கேட்குறாங்க, ஒழுங்காக ஷேக் ஹசீனாவை எங்கிட்ட ஒப்படைங்க, அவங்களுக்கு மரண தண்டனை கோர்ட்டு கொடுத்துருச்சுங்கிறாங்க. அதனால் modi அரசாங்கம் எந்த சூழ்நிலையிலும் ஷேக் ஹசீனாவை வங்காளதேச இராணுவத்துடன் ஒப்படைக்கக்கூடாது. மனித நேயத்திற்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும். வங்காளதேசத்தோட நம்ம இதுவே வர்த்தகமெல்லாம் பாதிக்கும், வங்காளதேசத்துடன் உறவு பாதிக்கும், எதை பற்றியும் கவலை இல்லை. மனித நேயத்திற்கு துணை நிற்க வேண்டும் modi அரசாங்கம். இதுவரை மனித நேயத்துக்கு துணையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் ஷேக் ஹசீனாவுக்கு இவ்வளவு பெரிய பாதுகாப்பை modi அரசாங்கம் கொடுத்து கொண்டிருக்கிறது. இனியும் அதை கொடுத்து கொடுக்க வேண்டும். எந்த சூழ்நிலையும் ஷேக் ஹசீனாவை வங்காளதேசத்துக்கு அனுப்பி அவரை தூக்கிலிடுவதற்கு அனுமதிக்கக்கூடாது அப்படிங்கிற கருத்தையும் நம்முடைய இறுதி கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.